Hello friends, welcome to my channel. English T N TET English ப paper one paper two படிக்கிறவங்களுக்கு ஒரு சின்ன டிப்ஸு வந்து இப்போ ஒன்று பா இந்த வீடியோ வந்து அக்டோபர் ஒரு டென்த்து மாதிரி எடுத்துகிட்ருக்கேன். இது வந்து எப்போ உங்களுக்கு பார்ப்பீங்கன்னு தெரியாது. TNTET இங்கிலீஷ் பேப்பர் ஒன் படிக்கிறவங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஃபார்ட்டி டேஸ் தான் இருக்குது. அதுக்குள்ளே வந்து இங்கிலீஷை எப்படி கவர் பண்ணுறது, எப்படி வந்து ஷார்ட்டாக படித்து நிறையா மார்க் வாங்குறது, அதுதான் ஒரு சூப்பரான டிப்ஸு. இது வந்து நாங்களாம் ஃபாலோ பண்ண டிப்ஸ் தான். அதனால் வந்து ஏற்கனவே TNTET நாங்களாம் பாஸ் பண்ணியிருக்கோம். ஒரு ஃபாலோ பண்ண ஒரு டிப்ஸ் தான் சொல்கிறேன். இப்போ வந்து previous year question paper last time வந்து கம்ப்யூட்டர் பேஸில் வச்சதுனால நிறைய கொஸ்டின்ஸ் வந்து இருக்குது. அந்த கொஸ்டினில் என்னென்னலாம் கேட்டாங்களோ, எப்படி எப்படிலாம் வந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்கு, அதை வச்சு தான் இந்த இதை நான் சொல்கிறேன். எப்படின்னா வந்து ப்ரோஸ் படிக்கிறீங்கன்னா வந்து இப்போ ஃபார்ட்டி டேஸ்க்கு வந்து கொஞ்சம் சீக்கிரமாக எல்லாமே நீங்கள் படிக்கணும். எப்படின்னா சைக்காலஜி படிக்கணும், தமிழ் படிக்கணும், இங்கிலீஷ் படிக்கணும், மேக்ஸ் பார்க்கணும், சயின்ஸ் படிக்கணும், சோஷியல் படிக்கணும். இவ்வளோவே வந்து ஒரு சிக்ஸ் வந்து six to six to tenth வந்து கொஞ்சமாவது படிக்கணும். சிக்ஸ் டு டென்த்து வந்து ஒரு பேப்பர் டூ படிக்கிறீங்கன்னா plus one plus two cover பண்ணி தான் ஆகணும். ஏன்னா எங்கே இருந்து கேட்பாங்கன்னு தெரியாது. அதனால் ஒரு இங்கிலீஷ்க்கு மட்டும் ஒரு ஒரு சின்னதாக சொல்கிறேன். வந்து நான் எப்படியும் டென்த்து வரைக்கும் தான் படித்தாலே கொஞ்சம் கவர் பண்ண முடியும். வந்து ப்ரோஸ் படிங்க. ப்ரோஸ்னால் அதில் வந்து என்ன முக்கியமாக படிக்கணும்னா அதில் வந்து கிளாசரி பாயிண்ட்ஸ் இருக்கும். அது சினானிம்ஸ் ஆண்டனிம்ஸ்லாம் அது கொஞ்சம் கேட்குறாங்க. அதில் வந்து அந்த வேர்ட்ஸே வந்து ஸ்பெஷலாக கேட்டுட்ருக்காங்க. அதனால் கிளாசரி பாயிண்ட்ஸ் வந்து ப்ரோஸ்க்கு போயத்துக்கு சப்ளிமெண்ட்ரி வந்து கிளாசரி பாயிண்ட்ஸ் படிச்சிங்க. அடுத்தது பார்க்கும்போது அந்த வந்து ப்ரோஸில் வந்து கொஷின் ஆன்சர் கொடுத்துருக்காங்களே, இது வந்து மேட்ச் சூஸ் வர மாரி கொஷின் ஆன்சர் கொடுத்துருக்காங்களே, அதை வந்து ப்ரோஸில் படிச்சிங்க. அதேமாதிரி போயத்துலேயும் சூஸில் வர மாரி இப்போ ஷார்ட்டாக படிக்கிறதுக்காக நான் சொல்ல சூஸ் வர மாதிரி படிச்சிங்க. வந்து சப்ளிமெண்ட்ரி ரீடரில் அந்த வந்து ஐடென்டிஃபை த ஸ்பீக்கர்னு இருக்கும், பின்னாடி வந்து எக்ஸசைஸில் இருக்கும், அது வந்து படிங்க, அதுவும் கேட்குறாங்க. அப்புறம் வந்து சூஸ் மாதிரி இருக்கிற எல்லாமே படிச்சுக்கிங்க. அது வந்து கொஷின் ஆன்சரும் போயத்துக்கும் கொஷின் ஆன்சர் கொடுத்துருக்காங்க, அதையும் கொஞ்சம் பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு பார்க்கும்பொழுது நம்ம வந்து கிராமர் பார்க்கும்போது கிராமரில் வந்து வந்து ஓ நவுன்னா என்ன, ப்ரொனவுன், ப்ரிப்போசிஷன், இந்த மாதிரி வந்து ஒவ்வொரு இதுக்கும் ஒரு டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க, அதுக்கு ஒன்று எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க, அதுக்கப்புறம் ஒரு அதுக்கு வந்து எக்ஸசைஸ்லாம் கொடுத்துருக்காங்க. அந்த எக்ஸசைஸ்லாம் நல்லா பார்த்துங்க. வந்து எக்ஸசைஸ்லாம் கொஞ்சம் நல்லா வந்து புக்கில் என்ன எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்களோ அதை ஃபஸ்ட்டு பார்த்துங்க. உங்களுக்கு டைம் இல்லைன்னா அதுவே கொஞ்சம் கிளிக் ஆகும். புக்கில் கொடுத்துருக்கிறது பார்த்துங்க. அப்படி இல்லைன்னா அவங்க வந்து எக்ஸசைஸ் கொடுத்து அதுக்கு வந்து நீங்கள் நம்மளே ஆன்சர் தேட சொல்லுவாங்க. அதையும் வந்து முடிஞ்சால் அதையும் பார்த்துங்க. இல்லைன்னா புக்கில் உள்ள எக்ஸசைஸ்க்கு அவங்க கொடுத்துருக்க ஆன்சர் அதை மட்டுமாவது நல்லா பார்த்துங்க. நெக்ஸ்ட்டு வந்து அந்த டூ you know part கொடுத்துருக்காங்கல்ல, எல்லாத்துலேயும் டூ you know part கொடுத்துருப்பாங்க, அது பார்க்கணும். அப்புறம் ஸ்டெப் டு சக்ஸஸ்லேருந்து வந்து பின்னாடி லாஸ்ட்டு வந்து பேஜில் கொடுத்துருப்பாங்க. ஒவ்வொரு லெசனுக்கும் ஒரு லெசனுக்கு வந்து ஒரு யூனிட்டுக்கு வந்து ஒரு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஸ்டெப் டு சக்ஸஸும் அதுலேருந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாங்க. அது ஒரு சும்மா ஒரு ஃபா ஃபார்ம் தான் இருக்கும், ஒரு சின்ன ஒரு மேக்ஸ் மாதிரி தான், பிசல் மாதிரி தான் இருக்கும். அதையும் பார்த்துங்க. ஏன்னா நீங்கள் திடீர்னு கொஸ்டின் பேப்பரில் போய் பார்க்கும்போது இதே தான் கொடுப்பாங்க. அப்போ வந்து நீங்கள் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஒரு ஒரு மார்க்கும் எவ்வளோ டி இம்பார்ட்டன்ட்னு அது அதில் இருக்கிறவங்களுக்கு தான் அது தெரியும். நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது டூ you know part வந்து ஒவ்வொரு பாக்ஸ் பாக்ஸாக கொடுத்துருப்பாங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். அதுலேருந்து கொஸ்டின் கேட்டுகிட்டே இருக்காங்க, அதையும் பார்த்துக்க வேண்டியது. அந்த கிராமர் இது வந்து இந்த இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. கிரா வந்து கிராமட்டிக்கல் ஐட்டம்ஸ் நிறைய கேட்பாங்க. இது வந்து புக்கில் வந்து என்ன கிராமர் கொடுத்துருக்காங்க, எந்த டெஃபினேஷன் கொடுத்துருக்காங்க, எந்த எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க, அவங்க வந்து என்ன கொடுத்துருக்காங்க, புக்கில் என்ன கொடுத்துருக்காங்கன்னு ஃபஸ்ட்டு எல்லாத்தையும் நல்லா படிச்சுங்க. நீங்கள் வந்து வெளியில் வந்து எங்கேயும் அவுட் ஆஃப் சிலபஸ்லாம் இது வரைக்கும் போனதில்லை. அப்படியே போனாலும் நம்ம வந்து பார்த்துக்கலாம். எல்லாருமே புக்கை தான் படிச்சுட்டு போவாங்க. இது வந்து இது வந்து காம்படேட்டிவ் எக்ஸாம்லாம் கிடையாது. இது சாதாரண வந்து வந்து டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு தான். ஒரு எயிட்டி டூ வாங்கணும், அவ்வளோதான் இதில் வந்து இது. நீங்கள் வந்து நியமன தேர்வுலாம் கிடையாது. நான் ஹையஸ்ட்டு மார்க் வாங்கி எல்லாத்தையும் படிச்சுட்டு போகணும், ஹையஸ்ட்டு மார்க் வாங்கணும், அந்த மாதிரி எந்த ப்ரெஷரும் கிடையாது. அதனால் இது வந்து புக்கு தான் சோர்ஸு. இந்த புக்கு சோர்ஸே இது இதுவே நம்மளுக்கு காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு ஒரு பயங்கரமான சோர்ஸ் தான் இந்த புக்கு. இதை படிங்க. இதில் உள்ளது என்னென்ன கொடுத்துருக்காங்களோ அது வந்து எந்த எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் எது முக்கியமோ அதை மட்டும் நீங்கள் படித்தாங்கன்னா ஒரு வந்து இந்த ஃபார்ட்டி டேஸில் வந்து இங்கிலீஷை கொஞ்சம் ஓரளவு கவர் பண்ண முடியும். நீங்கள் வந்து மற்றதெல்லாம் வந்து தமிழ்னா புக்கு அது வந்து வந்து ஒன்றுமே பிரச்சனை கிடையாது. தமிழை புக்கு படித்து தான் ஆகணும். ஒரு ஒரு லைனும் தமிழை படித்து தான் ஆகணும். அதுலேருந்து ஸ்கிப் பண்ணுறதுக்கு ஒன்றுமே சான்சஸே கிடையாது. எல்லாத்தையும் தமிழில் ஃபுல்லாகவே லைன் பை லைன் படித்து தான் ஆகணும். அது வந்து எப்படி அப்படிலாம் கேட்க மாட்டாங்க, ரொம்ப டெஸ்ட் பண்ணி தான் கேட்பாங்க தமிழ்லாம். இங்கிலீஷ் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். இங்கே வந்து கொஞ்சம் நல்லா இதை கொஞ்சமாவது இதை கவர் பண்ணிட்டு போனீங்கன்னா கொஞ்சம் மார்க் நிறைய எடுக்க முடியும். தமிழில் அவ்வளோ படித்த மார்க் வரலனா கூட இங்கிலீஷில் கொஞ்சமாக படித்து கூட மார்க் வரத்துக்கு கொஞ்சம் சான்சஸ் இருக்குது. அதனால தான் இதை இந்த வீடியோ. அதுக்கப்புறம் மேக்ஸ் பார்க்கும்போது மேக்ஸில் வந்து இப்போ வந்து ஃபா டைம் கம்மியாக இருக்கிறதுனால வந்து ஒரு சிக்ஸ் டு டென்த்தில் இருக்கிற வந்து எடுத்துக்காட்டுகள் கணக்கையாவது ஒரு வந்து ஒரு வாட்டி பெரட்டுங்க. எல்லா புக்லேயும் கொஞ்சம் பார்த்துங்க. வந்து கணக்கு வந்து கேட்பாங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக தான் இருக்கும். அது வந்து கொஞ்சம் க வந்து மேக்ஸ் செம்ம கொஞ்சம் பார்த்துங்க. சயின்ஸு சோஷியலாக ஃபுல்லாகவே பார்த்துக்க வேண்டியது தான். அதில் வந்து ஒன்றுமே ஒன்றுமே பண்ண முடியாது. வந்து சிக்ஸ் டு எயித்து வந்து உங்களுக்கு பேப்பர் டூக்கு வந்து சிலபஸ்னால் அந்த சிலபஸ் ஓரியன்டாக ninth tenth plus one plus two அது பார்த்து தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. அப்படி கொஷின் அப்படி தான் கேட்பாங்க. எங்கேருந்து கேட்பாங்கன்னு தெரியாது. வந்து போல்டு லெட்டர்ஸ் அந்த மாதிரிலாம் கேட்க மாட்டாங்க, எங்கே வேணாலும் கேட்பாங்க, படித்து தான் ஆகணும். வந்து எல்லாம் வந்து சயின்ஸு சோஷியல் எல்லாமே அப்படி தான்.
நெக்ஸ்ட்டு பார்க்கும்போது நீங்கள் வந்து பேப்பர் ஒன்றுக்கு படிக்கும்போது ஒன் டு ஃபிஃப்த்தில் என்ன சிலபஸ் இருக்கோ அதை வந்து நீங்கள் வந்து சிக்ஸ் டு எயித்து டென்த்து வந்து கவர் பண்ணணும். அதுவும் கொஞ்சம் டிஃபிகல்ட்டானதாக இருக்கும், கொஞ்சம் நல்லா தான் படித்து தான் ஆகணும். வந்து இங்கிலீஷ் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கலாம். நீங்கள் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக அது எப்படி படிக்கணுமோ கொஞ்சமாவது படிச்சுட்டு போனீங்கன்னா கொஞ்சம் வந்து இங்கிலீஷ் வந்து உங்களை தூக்கி விடும். இங்கிலீஷ் பற்றி பயம் பயப்படாமல் அதில் என்ன கொடுத்துருக்காங்க அது கொஞ்சம் புக்கையாவது பெரட்டி கொஞ்சமாவது ஏதாவது ப படிச்சிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இந்த இங்கிலீஷ். அதனால தான் இந்த இங்கிலீஷ் போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து மே இது மேக்ஸு ச வந்து நீங்கள் வந்து மேஜர்லாம் ப படிக்கும்போது கொஞ்சம் இங்கிலீஷும் கொஞ்சம் பார்த்துக்கிட்டே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து பேர்டன் இருக்காது. கடைசியில் வந்து கடைசி நிமிஷம் கடைசி நாள் மட்டும் இங்கிலீஷில் இங்கிலீஷ் மேக்ஸ் அதெல்லாம் பெரட்டாதீங்க. வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மேஜரை வந்து தமிழ் சயின்ஸ் சோஷியல் எல்லாம் படிக்கும்போது வந்து லைட்டாக மேக்ஸு இங்கிலீஷு அதெல்லாம் கொஞ்சம் வந்து ஒரு கேப் கிடைக்கும்போது ஒரு ரெஃப்ரெஷ்மெண்ட்டாக இதை படிச்சுங்க. இது ஒரு ஃபார்ட்டி டேஸில் நம்ம பாஸ் பண்ணிடணும், அந்த மாதிரி ஒரு கோலில் போங்க. நீங்கள் புக்கு வந்து பாருங்கள், புக்கு தான் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. புக்கில் இருக்கிறது தான் கேட்பாங்க. நீங்கள் மெட்டீரியல் வாங்கி படிச்சுட்டு இருக்கலாம், அதுவும் ஒரு நல்லது தான். புக்கு படிக்கும்போது கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருக்கும், அதுக்காக சொல்கிறேன். புக்கு தான் சோர்ஸு. வந்து டி டிஎன்பிஎஸ்சி டிஎன்பிஎஸ்சி எப்படி இருக்கும், அது வந்து டிஎன்பிஎஸ்சி அது ஓரளவுக்கு அது சிலபஸ் ஓரியன்டாக போகும். வந்து டெட்டை பொறுத்த வரைக்கும் புக் டு புக்கில் வந்து பே எல்லாமே அட்டை டு அட்டை படிச்சு தான் ஆகணும். இந்த வீடியோவில் வந்து எயித்து எயித்து ஸ்டாண்டர்டில் ரொம்ப ரொம்ப முக்கியமான வந்து சில நிறையா இருக்குது. நான் வந்து ஈஸியானதாக இருக்குது, நிறையா வெக்கபுலரி பாயிண்ட்டு கிராமர் பா கிராமட்டிக்கெல்லாம் நிறையா இருக்குது. ஆனால் ஈஸியானது தான் இருக்குது. அதனால் இதை கொஞ்சம் நல்லா பார்த்துக்கலாம். எயித்து ஸ்டாண்டர்ட் தான் நிறையா இருக்குது. அதேமாதிரி வந்து லாங்குவேஜ் செக் பாயிண்ட்டும் நல்லா படிச்சிங்க. அதே சென்டென்ஸே கேட்குறாங்க, அதுவும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் வந்து கிராமட்டிக்கல் ஐட்டம்ஸும் நிறையா இருக்குது. இந்த லாங்குவேஜ் செக் பாயிண்ட்டும் ரொம்ப ரொம்ப முக்கியம். நெக்ஸ்ட்டு வந்து இந்த வந்து எயித் ஸ்டாண்டர்டில் இருக்க வந்து கிளிப்டு வேர்ட்ஸ் அதான் பார்க்க போகிறேன். Clipping is the word formation process which consist in the reduction of a word to these words are called clipped words. இது மாதிரி ஒரு ஒரு வேர்டை வந்து அதை ரிடக்ஷன் பண்ணி பார்க்குறது தான் கிளிப்டு வேர்ட்ஸ். நல்லா பார்த்துங்க அதோட definition. Clipping is the word formation process which consist in the reduction reduction of a word. These words are called clipped words. Advertisement A D, automobile auto, cabriolet cab cab, examination வரும்போது எக்ஸாம் அது வந்து ஒரு பெரிய வேர்டாக இருக்கும், அதை வந்து சுருக்கி சின்னதாக கொடுத்துருக்காங்க. இதான் கிளிப்டு வேர்ட்ஸ், அதோட டெஃபினேஷன் முக்கியம். அது மாதிரி இந்த வந்து ஃபெ ஃபெனாட்டிக் கொடுத்துருப்பாங்க. இது வந்து ஃபேன்னா கொடுத்துருப்பாங்க. கீழே வந்து நாலு வேர்ட்ஸ் வந்து ரொம்ப வித்தியாசமாக கொடுத்துருப்பாங்க. இதுக்கா இதுக்கான்னு ரொம்ப கன்ஃபியூஸ் ஆகும். அதனால் நல்லா பார்த்துங்க. ஃபெனாட்டிக், ஃபேனு, கேஸ்லின், கேஸ் கேஸ்ன்னு தான் கிளிப்டு வேர்ட்ஸ் மேலே கொடுத்துருப்பாங்க. இந்த கேஸ் கேஸ் சம்மந்தமான எல்லாமே ஒரு ஒரே மாதிரி வேர்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதை நல்லா செக் பண்ணிக்க. அடுத்து ஜிம் இந்த ஜிம்னாசியம் பார்க்கும்போது ஜிம்மு, இந்த கேப் பர்கர் பார்க்கும்போது பர்கர், இன்ஃப்ளூயன்ஸா வந்து ஃப்ளூ, இன்ஃப்ளூயன்ஸான ப்ளூ, வந்து கேம் பர்கர், உங்கள் burger, gymnasium gym, gasoline gas, fanatic fan, examination exam, cabriolet cab, automobile auto, advertisement ad. Next பார்க்கும்போது Luncheon luncheon lunch mathematics math மேத்தமேட்டிக்ஸ்னால் math மேத்துனா வந்து மேத்தமேட்டிக்ஸ்க்கு மே வந்து நிறையா கொடுத்துருக்க போகிறாங்க மேத். அதுக்கு மெமரண்டம் பார்க்கும்போது மெமோ, மூவிங் பிக்சர் பார்க்கும்போது மூவி, இந்த பேண்டலூன்ஸ் பார்க்கும்போது பேண்ட்ஸ், பேண்ட்ஸ் வந்து பேண்டலூன்ஸ், ஃபோட்டோகிராஃப் வந்து ஃபோட்டோ, யூனிவர்சிட்டி வந்து varsity, university varsity, zoological park வந்து சூ, டெலிஃபோன் வந்து ஃபோன், டெலிஃபோன் ஃபோன். வந்து இதுவே வந்து கன்ஃபார்ம் கன்ஃபார்ம் வரதுக்கு நிறையா வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. இது வந்து இந்த வேர்ட் கொடுத்துருப்பாங்க. ஃபோட்டோன்னு மேலே வந்து ஃபோட்டோ, யூனிவர்சிட்டி, இந்த மாதிரி இதில் வந்து கொஞ்சம் நம்மளோட ஃபெமிலியராக இல்லாத வேர்ட்ஸை கொடுத்துருப்பாங்க. வந்து மேக்ஸ் இந்த லஞ்சோன் லஞ்சுக்கு கூட கீழே கொடுத்துருப்பாங்க. வந்து கொஞ்சம் ஃபெமிலியர் இல்லாத வேர்ட்ஸ் கூட கொடுக்கலாம், கீழே வந்து கொடுத்துருப்பாங்க. இந்த இது வேர்ட்ஸ்லாம் கொடுத்து இதில் வந்து எது எந்த வேர்டு கிளிப்டு வேர்ட்ஸ்க்கு மேட்ச் ஆகும் அந்த மாதிரி கேட்பாங்க. நல்லா பார்த்துங்க. இது வந்து என்ன வேர்டுனா இந்த வேர்ட் ஃபார்மேஷன். இதோட டெஃபினேஷன் வந்து the word formation process which consist in the reduction of a word. Reduction of a word தான் clipped words. Reduction of a word, ரெண்டு வேர்ட்ஸ் ஜாயின் பண்ணி அது மாதிரிலாம் கிடையாது. இது வந்து ரிடக்ஷன், லஞ்சோனா லஞ்ச், மேத்தமேட்டிக்ஸ்னால் மேத், இந்த மாதிரி ரிடக்ஷன் ஆஃப் ஏ வேர்டு. இந்த வந்து க்ளூ அந்த வந்து டெஃபினேஷனுக்கு வந்து கிளிப்டு வேர்ட்ஸ்க்கு டெஃபினேஷன் என்னன்னா ரிடக்ஷன் ஆஃப் ஏ வேர்ட்ஸ், இதுதான் கிளிப்டு வேர்ட்ஸ். அந்த டெஃபினேஷன் கரெக்டாக பார்த்துங்க. இந்த சைடு ஒரு நாலு கூட வேர்ட்ஸ் கொடுத்து அதோட டெஃபினேஷன் இந்த சைடு கொடுத்து மேட்ச் பண்ண சொல்லுவாங்க. அது ஹோமோஃபோன்ஸ், ஹோமோகிராஃப் அதுலலாம் நான் மேட்ச் அந்த மாதிரி நிறையா வரும். அதே மாதிரி ஃப்ரேசல் வர்ப்ஸ் வந்து ரொம்ப ரொம்ப கேட்டுகிட்டே இருக்காங்க. ஃப்ரேசல் வர்ப்ஸும் அதுவும் நல்லா பார்த்துக்க வேண்டியது. இந்த மாதிரி என்னோடய வீடியோஸில் முக்கியமான முக்கியம் வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான இங்கிலீஷ்க்கு வந்து ஃபார்ட்டி டேஸில் எப்படி வந்து ஈஸியாக மார்க் வாங்கலாங்கிற வந்து அந்த மார்க் வாங்கலாம் அந்த ஃபோக்கஸில் தான் நான் வந்து வீடியோஸ் போட்டுட்ருக்கேன். இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் TNTET படிக்கிறவங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதேமாதிரி வீடியோஸ் இந்த சேனலில் போட்டுகிட்டே இருக்கிறதுனால சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். TNTET இங்கிலீஷ்க்கு thank you friends.
ஆத்தர்ஸ் நேம் அண்ட் டீட்டெயில்ஸும் ரொம்ப Important, அது மிஸ் ஆகிடுச்சு. Thank you friends.